ஆக்ட்ரஸ் மமிதா பைஜு அவர்கள் இப்போது அடுத்தடுத்த நிறைய ப்ராஜெக்ட்ஸில் கமிட் ஆகி நடித்து ரசிகர்கள்கிட்ட ஒரு நல்ல ஒரு ரெஸ்பான்ஸ் வாங்கிட்டு இருக்காங்க. ஸோ நாகார்ஜுனா வந்து மமிதா கிட்ட வந்து கேட்ட ஒரு கேள்வி, மமிதா நீங்கள் வந்துட்டு சூர்யா கூட, பிரதீப் ரங்கநாதன் கூட, விஜய் கூட 3 பேர் கூடயும் வந்து இப்போ ஆக்ட் பண்ணியிருக்கீங்க. இந்த 3 பேரில் யார் கூட நடிக்கிறது ரொம்ப டஃப்பாக இருக்குது அப்படின்ற மாதிரி வந்து கேட்டதற்கு மமிதா பைஜு அவர்கள் வந்து சொல்லியிருக்காங்க, விஜய் சார், சூர்யா சார் இவங்க 2 பேரையும் வந்து நான் ரொம்பவே அட்மையர் பண்ணுறேன். அண்ட் அது மட்டும் இல்லை, அவங்க முன்னாடி வந்தால் எனக்கு கொஞ்சம் ஒரு லிட்டில் பிட் நர்வஸாக தான் இருக்கும். பட் அதனால் வந்து நான் வந்து குவைட்டாக இருந்துருவேன். பட் ஆனால் பிரதீப் கூட வந்து எனக்கு ரொம்பவே ஃபன்னாக இருக்கும். அதனால் வந்து நாங்கள் நிறையா பேசிப்போம் செட்ஸில், நான் வந்து கொஞ்சம் ஃப்ரீயாக இருப்பேன் பிரதீப் கிட்ட அப்படின்ற மாதிரி வந்து சொல்லியிருக்காங்க. ஸோ இதை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க, உங்களுடைய கருத்து என்ன அப்படின்றத கீழே உள்ள கமெண்ட் பாக்ஸில் குறிப்பிட்டு சொல்லுங்கள். அண்ட் மறக்காமல் சினிவேர்ல்ட் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் உள்ள பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிவிடுங்க.